தொழில்நுட்ப நிறுவனமான Google Gemini advanced அதன் மிக சக்தி வாய்ந்த ஜெமினி அல்ட்ரா எனும் செயற்கை நுண்ணறிவு உதவியாளரை மீண்டும் கொண்டு வந்துள்ளது. அதன் சப்ஸ்கிரிப்ஷன் Google One உடன் இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் இது Google One சந்தாதாரர்களின் விரைவான வளர்ச்சிக்கு உதவி உள்ளது. இது குறித்து கூகுளின் தேடுபொறி தயாரிப்பாளர் கூறியதாவது, ஜெமினி அட்வான்ஸ் விரைவில் அதன் பிற சேவைகளுக்கு ஏஐ திறன்களை கொண்டு வரும் என்று தெரிவித்துள்ளார். Google மற்றும் ஆல்பபெட்டின் seo Sundar Pichai X தளத்தில் பதிவு ஒன்றை தெரிவித்துள்ளார். அதில், நாங்கள் நூறு மில்லியன் Google One சந்தாதாரர்களை கடந்துள்ளோம். ஜெமினி அட்வான்ஸ்ட் போன்ற ஏஐ அம்சங்களை வழங்கும் எங்களின் புதிய ஏஐ பிரீமியம் திட்டத்துடன் அதன் வேகத்தை அதிகரிக்க ஆவலுடன் காத்திருக்கிறோம். கூடுதலாக Google One சப்ஸ்கிரிப்ஷனின் ஒரு பகுதியாக இருக்கும் ஜிமெயில், டாக்ஸ் மற்றும் பிற சேவைகளும் ஏஐ அடிப்படையிலான அம்சங்களை பெறும் என்பதை அவர் தெளிவுபடுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் Google Photos தனது இலவச கிளவுட் சேமிப்பு சலுகையை நீக்கியதால் பயனர்கள் இந்த பணம் செலுத்தும் சப்ஸ்கிரிப்ஷனை பயன்படுத்துவதற்கு தள்ளப்பட்டனர். இதனால் கூகுளின் சப்ஸ்கிரிப்ஷன் எண்ணிக்கை கூடியது. குறிப்பாக இலவச வரம்பை மீறிய பதினைந்து ஜிபி டேட்டாவை தாண்டிய பயனர்களுக்கு இது அவசியமானது. இருப்பினும் நான்கு ஆண்டுகளுக்குள் நூறு மில்லியனுக்கு அதிகமான சந்தாதாரர்களை பெற்றிருப்பது Google ஒன்னின் மதிப்பை உயர்த்தியுள்ளது. நிறுவனத்தின் யூடியூப் கட்டண சந்தாதாரர்களும் ஒப்பிடும்போது யூடியூப் பிரீமியம் சந்தாதாரர்கள் மற்றும் யூடியூப் மியூசிக் சந்தாதாரர்கள் ஆகிய இருவரையும் உள்ளடக்கிய பிளாட்ஃபார்மில் Google சமீபத்தில் நூறு மில்லியன் சந்தாதாரர்களை எட்டியது. இந்தியாவில் Google One மாதாந்திர சப்ஸ்கிரிப்ஷன் நூறு ஜிபி சேமிப்பிடத்திற்கு ரூபாய் நூற்றி முப்பது பெறுகிறது. இதில் சில ஏஐ அடிப்படையிலான புகைப்பட எடிட்டிங் அம்சங்களும் அடங்கும். ஆனால் எதுவும் ஜெமினியால் இயக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. டூ டிபி சேமிப்பு இத்துடன் கூடிய பிரீமியம் திட்டத்தின் விலை ஒரு மாதத்திற்கு ரூபாய் அறுநூத்தி ஐம்பது. அதே சமயம் Google One A I premium மாதம் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆகும்.